அப்படி ஒரே ஒரு வசனத்தை தியானித்து ஆண்டவர் இடைப்பட்ட ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி நாம் அப்படி ஆண்டவரை விசுவாசத்தோடு ஆராதிக்க போகிறோம். நம் ஆண்டவர் தடைகளை நீக்குகிறவர். அவர் நமக்கு முன்பாய் சென்று வாசல்களை திறந்தருளுகிற தேவன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம் நான் வாசிக்கிறேன். நெகேமியா இரண்டு ஒன்பது, பழைய ஏற்பாட்டிலே அறுநூற்றி நான்காவது பக்கம். நெகேமியா இரண்டாவது அதிகாரத்தின் ஒன்பதாவது வசனம். அப்படியே நான் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற தேசாதிபதிகளிடத்தில் வந்து ராஜாவின் கடிதங்களை அவர்களுக்கு கொடுத்தேன். ராஜா என்னோட கூட இராணுவ சேர்வகரை சேர்வகைக்காரரையும் குதிரை வீரரையும் அனுப்பியிருந்தார். ராஜாவின் கடிதங்களை அவர்களுக்கு கொடுத்தேன் என்றேன். ஆமே. இந்த வார்த்தை தான் நேற்று இரவு முதல் ஆண்டவர் தியானிக்க வைத்துக் கொண்டே இருந்தார். நெகேமியா இப்பொழுது புறப்பட்ட காரியம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு பெரிய ஒரு காரியத்தை செய்யறதுக்கு புறப்படுறார். நெகேமியாவால இது கூடுமா என்றால் அது ஒரு பெரிய கேள்வி. ஆமே. தன் காரியத்தை நடத்துறதே நெகேமியாவுக்கு பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது நெகேமியா இப்பொழுது கால் வைத்த காரியம் அது சாதாரணமான காரியம் அல்ல. ஆனால் இப்பொழுது நெகேமியா போகிற பாதையில் எல்லாமே வாசல்கள் திறக்கப்பட்டு கொண்டே இருந்துச்சு. ஆமே. என்னென்ன நெகேமியா வேண்டிக் கொண்டு போயிட்டு இருக்கிறானோ அந்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது நெகேமியாவுக்கு முன்பாய் நடக்க துவங்குகிறது. ரீசன் என்னன்னா, நான் வாசித்தது போல நெகேமியா சொல்லுகிறார், ராஜாவின் கடிதங்களை அவர்களுக்கு கொடுத்தேன் என்றேன். ஹல்லேலூயா. ஏன் நெகேமியாவை எப்படி உனக்கு முன்பாய் இந்த வா இந்த காரியங்கள் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா நடந்துட்டு இருக்குதுன்னா, நெகேமியா சொல்லுவாரு, என் கையை பார்த்து இல்ல, என் கையில இருக்கிற கடிதத்தை பார்த்து, என் கையில இருக்கிற கடிதத்தை பார்த்து எனக்காக ராஜா எழுதி கொடுத்த இந்த வார்த்தையை பார்த்தால் எந்த கதவும் எனக்காக திறக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். நெகேமியா ராஜாவின் வார்த்தையுடைய அந்த கடிதத்தை பிடிச்சாரு. நெகேமியாவுக்கு முன்பாய் வாசல்கள் திறக்கப்படுகிறது. இந்த வார்த்தையை சொல்லும் போது ஒரு வார்த்தையை தைரியமாய் சொல்லுகிறேன். வார்த்தையின் பிடியை விடாமல் இருக்கிறவர்களுக்காய் எல்லா பிடியும் விட கர்த்தர் வைப்பார். ஹல்லேலூயா. எல்லா வாசலின் பிடியும் திறக்கும். ஆமென். இந்த வார்த்தையை பிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு முன்பாய் வாசலின் கதவு பிடியெல்லாம் திறக்கும். ஹல்லேலூயா. பக்கத்துல வார்த்தையை பிடிங்க, வாசல் பிடி திறக்கும் சொல்லலாம்.
வார்த்தை பிடிங்க. ஆமென். நெகேமியா இப்பொழுது தன்னை தனக்கு அவனுக்கு அவனை பத்தி அவனுக்கு தெரியும். என் வார்த்தையினாலேயோ என் கரத்தினாலேயோ எனக்கு முன்பாக வாசல் திறக்காது. ஆனா என் கையில ராஜாவின் வார்த்தை இருக்குதுன்னா, எத்தனை பேருக்கு இந்த காலை நேரத்துல சொல்ல முடியும், என் கையில ராஜாவின் வார்த்தை இருக்குது, எனக்கு முன்பாய் வாசல் திறக்கும் என்று நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா, ஆமென். சபையை வார்த்தையை அந்த பிடியை நீங்க விட்டுறாதீங்க. வார்த்தையின் வார்த்தையை பிடிச்ச பிடி. நெகேமியா இப்பொழுது புறப்படும் போது எந்த பிடியில புறப்படுறான்? ராஜா கொடுத்த அந்த கடிதத்தை. நெகேமியாவை பார்த்தல்ல இப்பொழுது தேசாதிபதிகள் அவனுக்காக எல்லாவற்றையும் செய்வது. நெகேமியாவை பார்த்தல்ல தேசாதிபதிகளுக்கு முன்பாய் அவனுக்காக வாசல் திறக்கப்படுவது. நெகேமியாவை பார்த்தல்ல நெகேமியாவுக்கு முன்பாய் எல்லா காரியங்களும் வாய்க்கப்படுவது. நெகேமியா கையில ஒரு வார்த்தை இருக்குது. நெகேமியா கரத்துல ஒரு லெட்டர் இருக்குது. எத்தனை பேர் சொல்ல முடியும், என் கையில இந்த வார்த்தை இருக்கிறது வரையிலும் எனக்கு முன்பாய் வாசல் திறக்கும் என்று சொல்றவங்க? ஹல்லேலூயா, ஆமென். நெகேமியாவை பார்க்கும் தேசாதிபதிகள் நெகேமியாவின் முகத்தை பார்த்துட்டு இப்போ வாசலை பூட்டணும்னு வந்தவங்க வாசலை திறக்கிறாங்க. ஏன்னா முகத்தை பார்த்தவங்க அடுத்து எதை பார்க்கறாங்க தெரியுமா? கைய பார்க்கறாங்க. ஆமே, நம்மளை பார்த்தா வாசல் பூட்டப்படும். ஆனா கையில இருக்கிற லெட்டரை பார்த்தா, இந்த லெட்டரை உயர்த்த விரும்புறவங்க பைபிள கரத்துல உயர்த்தி சொல்லுங்க, ராஜாவின் லெட்டர் என் கையில இருக்குது. ஹல்லேலூயா, ஆமென். எகிப்துக்கு போகும்போது மோசேட்ட சொல்லி அனுப்புறா, தனியா போயிடாத, ஏன்னா உன்னை பார்த்தாலே கொல்லணும்னு தான் இருக்கிறான். இந்த கோலை எடுத்துட்டு போயிரு, கோலை எடுத்துட்டு போயிரு. ஆமென். மோசே புறப்படும் போது தேவனுடைய கோலையும் எடுத்துட்டு போறான். இப்பொழுது அந்த கோலைக்கு முன்பாக, மோசேக்கு முன்பாக பார்வோன் நடுங்கல, ஆனா இந்த கோல் செய்கிற அற்புதத்துக்கு முன்பாய் பார்வோன் நடுங்குகிறான். எத்தனை பேருக்கு நான் சொல்லுகிற வார்த்தை புரிகிறது? கர்த்தருடைய வார்த்தை எனக்கு இருக்கு இருவரையிலும் எனக்கு முன்பாய் வாசல் திறக்கும் என்று நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா. வாசல்களை திறப்பவரே என் வாழ்விலும் தீரப்பவரே, வாசல்களை தீரப்பவரே என் வாழ்விலே தீரப்ப. நீ சொன்னால், நீர் சொன்னால் போதும், நீர் தொட்டால் போதும், என் வாழ்வில் தீரந்திடுமே. நீ சொன்னால், நீர் சொன்னால் போதும், என் வாழ்வில். ஆமென். வார்த்தை பிடிச்சிட்டு போறீங்களா? ஆமென். சத்துரு எதை தளர பண்ணுவோம் தெரியுமா? இந்த லெட்டரை கையில இருந்து தளர்றது, இந்த பிடிய தளர விட்டுறாதீங்க.
இதை பிடிச்சிட்டு நீங்க போங்க, தேசாதிபதிகளுக்கு முன்பாய் வாசல் திறக்கும். ஆமா, இந்த கோலை பிடிச்சிட்டு நில்லு, சமுத்திரத்துக்கு முன்பாய் வழி திறக்கும். இந்த கோலை பிடிச்சிட்டு நில்லு, கண்மலைக்கு முன்பாய் தண்ணீர் வரும். இந்த கோலை பிடிச்சிட்டு நில்லு, பார்வோன் உனக்கு முன்பாய் நடுங்குவான். ஹல்லேலூயா. இந்த கோலை பிடிச்சிட்டு நில்லுங்க. ராஜாவின் மனுஷன் தன் பிள்ளைக்காக சுகத்திற்காக வந்த போது, ஆமென், ஆண்டவர் சொல்லி அனுப்புறார், நீ போ, சுகம் கிடைக்கும் சொல்லியா. யோவான் நான்காவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஐம்பத்தி ஒன்று வசனத்துல சொல்லப்படுகிறது. நாற்பத்தி ஒன்பதுல சொல்றா, அதுக்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும் என்றான். சாகிறதுக்கு முன்னாடி வரணும். ஐம்பதாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றான். அவ்வளவுதான், லெட்டர் கிடைச்சிச்சு கையில. ராஜா எழுதி முத்திரை போட்ட லெட்டர் கிடைச்சிச்சு. அவன் நீ போ, குமாரன் பிழைத்திருக்கிறான். அடுத்த வார்த்தை சொல்ல, அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான், பிடிச்சிட்டு போனான். போனவன் போகிற வழியில ஐம்பத்தி ஓராவது வசனம் சொல்லப்படுகிறது, அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த லெட்டர் என் கையில இருக்கிறது வரையிலும், இந்த வார்த்தை என் கையில இருக்கிறது வரையிலும் எனக்கான வாசல் திறக்கும் என்று நம்புறவர்கள் சத்தமாய் ஆமென், ஆமென். வெளிப்படத்துல சொன்னாரு, உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என்னை மறுதலியாமல் என் வார்த்தையை நீ கை கொண்டதுனா, என் வார்த்தையை நீ பிடிச்சதுனால, ஆமென், எல்லா வாசலின் பிடியும் திறக்கும். நீ வார்த்தையை பிடி, வாசலின் பிடி திறக்கும். நாம என்ன செய்வோம்? வாசலின் பிடியை திறக்க ட்ரை பண்றோம். வாசலின் பிடியில இருந்து கையை எடுத்துட்டு வார்த்தையை பிடிங்க. அத்தனை வாசல்களை கர்த்தர் திறக்க பண்ணுவாராக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? தேவ சமூகத்துல இந்த நம்பிக்கையோட இந்த பாடலை பாடி. ஹல்லேலூயா. நீர் சொன்னால் போதும், நீர் செய்து, நீர் தொட்டால் போதும், என் வாழ்வில் திறந்திடும். நம்மை பார்த்தால் காரியங்கள் எல்லாம் இன்னும் மோசமாகும். ஆனா நம்ம கையில இருக்கிற லெட்டரை பார்த்தா, ஹல்லேலூயா, எவ்வளவு பெரிய சத்துருக்கள் வந்தால் என்ன, எவ்வளவு பெரிய தடைகள் எனக்கு முன்பாக இருந்தால் என்ன, பார்வோனை நடுங்க வைக்கிற இந்த வல்லமை இந்த கோலுக்கு இருக்குது. ஹல்லேலூயா. பார்வோனை நடுங்க வைக்கிற வல்லமை இந்த கோலுக்கு இருக்கு. பார்வோனின் மந்திரவாதிகளை நடுங்க வைக்கும். ஆமென். அத்தனை நடுங்க வைக்கிற வல்லமையுடையதான் கர்த்தருடைய வார்த்தை என்று நம்புறவங்க சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சாதாரண ஒரு நெகேமியா, சாதாரணமானவன், எந்த அதிகாரமும் கிடையாது, எதுவும் கிடையாது, நம்மை போல ஒரு சாதாரண மனுஷன். அவன் பந்தியில பரிமாறுகிற வேலையுடையவன் தான் அந்த நெகேமியா. அந்த நெகேமியாவுக்கு முன்பாக இப்ப தேசாதிபதிகள்லாம் எல்லாம் செய்து செஞ்சு கொடுக்குறாங்க. அவனுக்கு முன்பாக எல்லாரும் வாய்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ரீசன் என்ன? நெகேமியா கையில இருக்கிற லெட்டர்.
ஹல்லேலூயா. இன்னும் உங்க காரியம் எல்லாம் நடக்கும்னு எதை வச்சு சொல்றீங்கன்னு கேட்டா நீங்க சொல்லுங்க, என்ன வச்சு இல்ல, என் கையில இருக்கிற லெட்டரை வச்சு சொல்றேன். இந்த லெட்டர் வல்லமை உள்ளது நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? வாசல்களை திறப்பவரே என் வாழ்வில் திறப்பாரே, வாசல்களை திறப்பவரே என் வாழ்விலும் திறப்பவரே, வாசல்களை ஆமென் என் வாழ்விலே. நீர் சொன்னால் போதும், நீர் தொட்டால் போதும், என் வாழ்வில் திறந்திடுமே. நீர் சொன்னால் போதும், நீர் தொட்டால் போதும், என் வாழ்வில் திறந்திடுமே. இயேசுவே என் வாழ்வில் திறந்தே. பெரிய சமுத்திரம் வந்தால் என்ன, பெரிய சமுத்திரம் வந்தால் என்ன, புரண்டு வருகிற யோர்தான் என்ன, பெரிய சமுத்திரம் வந்தால் என்ன, புரண்டு வருகிற யோர்தான் என்ன, வார்த்தையினாலும் வல்லமையாலும் எனக்கான வழியை திறந்திடுவீர். வார்த்தையினாலும் வல்லமையாலும். நல்ல கையை தட்டி வாசல்களை, வாசல்களை திறப்பவரே என் வாழ். ஹல்லேலூயா. சொல்லுங்க, வாசல்களை, வாசல்களை ஆமென் என் வாழ்விலும். நீர் சொன்னால், நீர் சொன்னால் போதும், நீர் தொட்டால் போதும், என் வாழ்வில் திறந்திடுமே. நீர் சொன்னால், நீர் சொன்னால் போதும், நீர்.